எங்க அம்மாதான் பாசத்தோட மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகரெங்க.
மற்றும் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அன்புக்குரிய ஐயா தெய்வ
என்னுடைய அன்பு நண்பர் அண்ணாச்சி ராமச்சந்திரன் அவர்களே, கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் கோட்டசாமி அவர்களே, பெண்களை உயர்த்தி பிடித்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பெண்கள் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று சொல்லி பெண் இனத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த தலைவி, மகத்தான மக்கள் தலைவி, தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நீங்க தான் ஏராளமாக இருக்கீங்க. ஏன்னா உங்களை சரி பண்ணால் தான் நாங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் ஒரு ஓட்டோட இல்லை, கரெக்டாக சொல்லுங்க. நீங்கள் ஒரு ஓட்டோட இல்லை, உங்கள் வீட்டில் உள்ள ஓட்டையும் சேர்த்து வாங்கி கொடுப்பீங்க. நீங்கள் சொன்னால் தான் இங்கே நடக்கும், தெரியும் எங்களுக்கு. இது இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள். மனித வாழ்க்கையிலே எல்லாரும் பிறக்கிறது இயற்கை. ஆனால் தலைவர்கள் உருவாகுவது அரிது. தலைவர்கள் உருவாகுவது அரிதுங்கிறத விட சிறந்த தலைவர்கள், காலத்தை வென்ற தலைவர்களாக உருவாகிறது என்பது சில பேர் நிலைத்து நிற்பார்கள். இன்றைக்கி எத்தனை பேர் மகாத்மா காந்தி நம்ம பிறக்க முன்னாலேயே, இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் இதில் பாதிக்கு பேர் பிறக்க முன்னாலே அவர் மறைஞ்சிட்டார். ஆனால் இன்றளவும் அவர் புகழ் இருக்கின்றது என்று சொன்னால் அவர் வாழ்ந்து காட்டிய மகத்தான மக்களுக்காக வாழ்ந்த மகாத்மா. இன்றைக்கு மகாத்மா என்று நம்ம மட்டும் சொல்லலை, நாடே சொல்லுது, உலகமே சொல்லுது. உலகத்துக்கு அகிம்சை கற்றுக் கொடுத்தவர். அந்த வகையில் அவர் இன்றைக்கு பண்டித ஜவஹர்லால் நேருனா நம்ம நாட்டு சுதந்திரத்திற்காக பெரிய தன்னுடைய மொத்த சொத்துன்னா இந்தியாவிலே பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவர். அத்தனை வசதி வாய்ப்பை நாட்டுக்காக அர்ப்பணித்தவர். அவருடைய குடும்பம் இன்றளவும் போற்றப்படுகிறது. இது பிறவியால் கிடைக்கக்கூடிய பெருமை. யாருக்கும் பிறவியில் என்ன குணம் வருதோ அதான் இயற்கையாக இருக்குது. யாராலையும் இடையில மாற்ற முடியாது. சும்மா நான் மாறிட்டேன்பாங்க, ஒரு நாளும் மாற மாட்டாங்க. கருணாநிதி சாகிற வரைக்கும் மாறினாரா? அவர் பிறக்கும் போது என்ன குணம் இருந்துச்சோ அது கடைசியில் கட்டையில் போகிற வரைக்கும் இருக்கும் இருந்துச்சு. நம்மளும் பார்த்தோம். போல் அம்மாவை பற்றி இன்றைக்கி அம்மா பிறந்த நாள், அம்மாவை பற்றி நம்ம பேசணும். இன்றைக்கி அம்மாவோட என்ன குணம்னா, அம்மா அவர்கள் வந்து நமக்கு தெரிஞ்ச வாழ்க்கை உங்களுக்கு தெரிஞ்சது. அம்மா பெரிய கதாநாயகி திரைப்படத்துறையில், அதுக்கடுத்து அரசியலில் வந்தாங்க. அரசியலில் வந்தோடனே முதலமைச்சர் ஆகிட்டாங்க. அது நம்ம பார்வைக்கு தான் அப்படி தெரியும். அம்மா அவர்கள் இயற்கை எப்படி போராடி வரலாம், அதே மாதிரி வாழ்க்கையை எதிர்த்து போராடி ஒவ்வொரு கட்டத்திலையும் சோதனைகளை சந்தித்து சோதனைகளை பூரா சாதனைகளாக்கி வெற்றி கொடி நாட்டிய மகத்தான மக்கள் தலைவி என்று சொன்னால் புரட்சி தலைவி அம்மாவுக்கு. புரட்சி தலைவி தன்னுடைய வயதில் அந்த காலத்தில் பெற்றோர்களை இழந்து தன்னந்தனியாக வாழ்ந்து படிக்கின்ற காலத்தில் சர்ச் பார்க் கான்வென்ட்னா இன்றைக்கி எத்தனையோ பள்ளிக்கூடம் வந்துச்சு. அன்னைக்கு தமிழ்நாடு பூரா பேசக்கூடிய அளவுக்கு சென்னையில் உள்ள சார் இன்றைக்கி உள்ள முதலமைச்சர் அங்கே தான் படித்தார். ஆனால் அம்மாவுக்கு உள்ள அறிவு அவருக்கு இருக்கா? அது எல்லாருக்கும் வந்துடும். அது நான் தான் சொன்னேன்ல, பிறவியில் வரணும்னு சொல்லி.
அதே பள்ளிக்கூடத்தில் அவரும் படித்தார். இன்றைக்கி 72 வயசு அவருக்கு பிறந்த நாள். அம்மாவுக்கு இன்றைக்கி 77வது பிறந்த நாள் நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அம்மாவுடைய அறிவு எங்கன்னா, ஆற்றல் எங்கே, ஆளுமை எங்கே? இன்றைக்குள்ள முதலமைச்சருக்குள்ள ஆளுமை எங்கே? ஆளுமை இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டை அல்லோகலப்படுத்தி அமைதி காடாக இருந்த தமிழகத்தை இன்றைக்கு அமளிக்காடாக மாற்றிய பெருமை இந்த முதலமைச்சர் சார். பிறந்த நாளில் அவருக்கு அம்மாவை தான் சொல்லணும், வாழ்த்து சொல்லணும்னா இதுதான் சொல்ல முடியும் அவரை பற்றி. ஆனால் அம்மா அப்படி இல்லை, ஆளுமை மிக்க தலைவர். அம்மா நின்றால் சிங்கமாக, சேலை கட்டிய சிங்கம் என்று சொன்னால் புரட்சி தலைவர் அம்மா தான். இந்திரா காந்திக்கு பிறகு இந்தியாவிலேயே ஒரு ஆளுமை மிக்க தலைவர். அப்போ திரைப்படத்துறையில் வெற்றி கொடி நாட்டினார். இவ்வளவு சோதனைகள்லாம் சந்தித்து அவங்களாக வளர்ந்து அவருக்கு அரவணைப்புக்கு ஆள் இல்லை, பல்வேறு சோதனைகள். இதற்கு பிறகு திரைப்படத்துறையில் 100க்கும் மேற்பட்ட படத்தில் நடித்தார். அப்போ திரைத்துறையில் கலைத்துறையில் கலைச்செல்வி என்ற பட்டத்தை வாங்கி தெய்வத்தாயாக கன்னித்தாயாக அவர் நடித்த படமே அவங்க பேரே அவங்களுக்கு பொருந்தும். கன்னித்தாயின்னா அவங்க தான் கன்னித்தாய். கடைசி வரைக்கும் திருமணம் செய்து கொள்ளாமல் தனக்கென ஒரு குடும்பம் அமைத்துக் கொள்ளாமல் மக்களுக்காக வாழ்ந்த மகத்தான தலைவின்னா பெருந்தலைவர் காமராஜர் ஒருத்தர் தான் தமிழ்நாட்டில் தனக்கென முதலமைச்சர்லேயே தனக்கென ஒரு குடும்பம் இல்லாமல் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவர். அதற்கு பிறகு எடுத்தால் அம்மா மட்டும்தான் இன்றைக்கு வரைக்கும். கருணாநிதி குடும்பத்தை பற்றி அவருக்கு எத்தனை குடும்பம்னா நமக்கு எண்ணியே முடியாது, அதை சொன்னாலே வெடிச்சிடும். ஆக இப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த மத்தியில் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மக்களுக்காக வாழ்ந்த மகத்தான தலைவர் அரசியல். அப்போ அதுக்கு பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 72ல் கால சூழ்நிலை மாறுது. கருணாநிதி வாழ்க்கையிலே செஞ்ச நல்ல காரியம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி விட்டு நிற்கிறது தான். அந்த வாழ்க்கையிலே அந்த ஆள் செஞ்ச ஒரு நன்மை. ஏன்னா புரட்சி தலைவர் தான் கருணாநிதியை முதலமைச்சர் ஆக்குறாரு. அண்ணா மறைஞ்ச பிறகு முதலமைச்சர் ஆக்குறாரு. முதலமைச்சர் ஆக்கின உடனே திருப்பி உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யறதானே கருணாநிதியோட வேலை. அதை சொல்லலை, பிறவியை மட்டை கட்டி மாற்றினாலும் திருந்த முடியாதுன்னு சொல்கிறாள் அப்படின்னு சில பேர் இருப்பான். அதில் கருணாநிதி தான் நம்பர் 1. அதுக்கு அடுத்து இன்றைக்கி நம்பர் 1 முதலமைச்சர்னு ஸ்டாலின் அவரே சொல்லிக்கிறாள், அவரே அதை சேர்த்துக்கிடலாம். ஏன்னா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம்னா உங்களை பூரா தேர்தல் வாக்குறுதி 520 வாக்குறுதிகள் கொடுத்து ஓட்டை வாங்கி உங்களுக்கு இன்றைக்கி ஓட்டாண்டி ஆக்கி தெருவில் விட்டு இன்றைக்கி நாட்டையே நாசமாக்கி பாலியல் வன்கொடுமையில் சிறுமியிலிருந்து பள்ளிக்கூடத்திலிருந்து பல்கலைக்கழகம் வரை பாலியல் வன்கொடுமையும் தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டுச்சோறாகி இருக்கின்ற நிலையை இன்றைக்கு தமிழகத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற வெடியாட்சி திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நீங்கள்லாம் கங்கணம் கட்டிட்டு இருக்கீங்க. உண்டா இல்லையா? நான் சொல்ற நடப்பெல்லாம் நடக்கா இல்லையா நாட்டில்? இன்னைக்கு அந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. பெண் இனத்தை காத்த ஒப்பற்ற தலைவி என்று சொன்னால் தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்து நான் முதலமைச்சராக பிறகு ஒரு பெண் சிசு கூட இங்கே மரணமடையக்கூடாது என்று சொல்லி பெண் இனத்தை காப்பாற்றிய மகத்தான பேரொழியாக வாழ்ந்த புரட்சித்தலைவர் அம்மா. அதனால தான் அன்னை தெரசா உலக அமைதிக்காக நோபல் பரிசு பெற்ற அன்னை தெரசாவே வந்து என் மகளே நீ வாழ்க என்று சொல்லி அந்த நோபல் பரிசு பெற்ற அன்னை தெரசாவை உலக தலைவர்கள்லாம் காலில் விழுந்து வணங்குவாங்க, ஆசி வாங்குவாங்க. அந்த அம்மா போயஸ் கார்டனுக்கு வந்து அம்மாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணி நீ பல்லாண்டு வாழணும், சிறப்போடு வாழணும், ஏன்னா பெண் இனத்தையே காப்பாற்றிய மகத்தான நீ மகராசி என்று சொல்லி வாழ்த்திய அப்படிப்பட்ட மகத்தான தலைவி. அம்மா அவர்கள் செஞ்ச சேவைக்காக, அம்மா அவர்கள் பெண்களுக்கு, பெண் இனத்திற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்ச சேவைக்காக மறக்காமல் காலம் உள்ளளவும் அம்மாவால் கட்டி காத்த வெற்றி சின்னமான இரட்டலை சின்னத்தில் நீங்கள் வாக்களித்தால்தான் நம்முடைய வாழ்க்கை நலம் வரும், நாடு நல்லா இருக்கும். இனிமேலும் சூரியனை சுட்டெரிக்கின்ற சூரியனாக இன்னைக்கு வாட்டி வதக்கி உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு ஏமாத்திட்டான். 520 வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு எல்லாரும் ஏமாற்றி அவேஸ் பண்ணி வாக்குகளை அவேஸ் பண்ணிட்டு இன்னைக்கு அந்த குடும்பம் விடியல் தாரேன் விடியல் தாரேன்னு விடிஞ்சு வந்திருக்கு. யாருக்கு விடியல் கிடைச்சிருக்குன்னா கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டும்தான் விடியல் கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு விடியல் இல்லை. விடியல் வரும். எப்போ வரும்னா 2026 தேர்தலில் போன தேர்தலில் செஞ்ச தப்பை செய்யாமல் நீங்கள் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு அம்மாவின் ஆட்சி செஞ்சாது கோட்டையில் வந்து எடப்பாடியார் முதலமைச்சராக வரல, நம்மளை படைச்சு உங்களை படைச்சு ஆண்டவன் வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. எனவே புரட்சித் தலைவர் அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் சபதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் யார் நிறுத்தப்பட்டாலும் சரி, உங்களுக்கு கண்ணுக்கு தெரிவது வெறும் இரட்டை இலை இருக்க வேண்டும். அந்த இரட்டை இலையிலே ஒரு இலை புரட்சி தலைவர் என்றால் இன்னொரு இலை புரட்சி தலைவி. இது இரண்டு இலைகளையும் தாங்கி பிடிக்கின்ற அந்த செடியுடைய காம்பாக இருப்பவர் இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார். அவரும் ஒரு ஏழை எளிய விவசாய குடும்பத்தை ஒரு விவசாய முதலமைச்சரான வரலாறு மீண்டும் தமிழகத்திலே படைக்கப்பட வேண்டும்.